ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்டு அக்காக்கள் அண்டு அண்ணன்கள் அண்டு ஆண்டிகள் அண்டு தாத்தாக்கள் அண்டு பாட்டிகள் அண்டு எல்லோருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி என்னென்னா, நம்முடைய சேனலில் வந்து கன்னியாகுமரி இது வந்து நேஷ்னல் ஹைவே என்ற ஒரு இடத்துலேருந்து நான் வந்து ஒரு சூப்பரான வியூ, சூப்பரான வியூனா பா உங்களுக்கு பார்த்தாலே இதுலேருந்து தெரியுது பாருங்கள். நான்கு வழி சாலை, அது அப்படியே நேரே போகும்போது பின்னாடி மலைகள் மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகிறது, ஆரம்பமாகிறது. அப்போ இந்த மலைகள் வந்து மிகவும் அழகானதாகவும் அற்புதம் அற்புதமானதாகவும் காணப்படுகிறது. அப்படியே கொஞ்சம் அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காற்றாடி சுற்றுது பார்த்தீங்களா, ரொம்ப அங்கே. இப்போ அந்த காற்றாடி சுற்றியது எதுக்காகனா கரண்ட் தயாரித்தல். இது வந்து ஆரல்வாய்மொழி அந்த ஏரியா எல்லாம் இங்கேருந்து பார்த்தாச்சுன்னா தெரியுது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு வியூவில் இருக்குது இந்த ஏரியா. ஏன்னா இந்த ஏரியா வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஏரியா கன்னியாகுமரி ஆகி. அப்போ இந்த ஏரியாவில் வந்து தொலை தூரத்தில் உள்ளவங்க வந்து இந்த ஏரியா வந்து பார்க்க முடியாது, நேரே வந்து பார்க்க முடியாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சிலர் வந்து நேரே வந்து பார்த்தவங்களா தான் இருக்கலாம். அப்படி பார்க்க இயலாதவங்க வந்து என்னுடைய வீடியோ யூடியூப் சேனல் மூலமாக இந்த வீடியோவை பார்த்து ரசியுங்கள். இதை பார்த்தீங்கன்னா சுமார் வந்து இது ஒரு பத்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கே உள்ள மலையாகவும் தெரியுது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்து சுமார் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த சைடில் உள்ள மலைகள் மலைகள் அந்த காற்றாடி நம்ம என்னது மின்சாரம் தயாரிக்க காற்றாடி எல்லாம் தெரிகிறது. நான்கு வழி சாலை. இந்த சாலை வந்து கன்னியாகுமரிக்கு வந்து முடியும் முடியும். இதுலேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தான் உண்டு இந்த ரோடு. ஒரு இந்த ரோடு இன்னும் ஒரு கிலோமீட்டர் த தெற்கு பார்த்து சவுத்து பார்த்து போயாச்சுன்னா முடிஞ்சிடும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து நேஷ்னல் ஹைவே. இதில் வந்து எங்கே சென்னை, ஹைதராபாத் எல்லா இடத்துக்குமே போகலாம். சரியா பாருங்கள், பின்னாடி வானம் எல்லாம் எவ்வளோ நேச்சுரலாக எவ்வளோ அழகாக தெரிகிறது. ஹைவே இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்க்க நேரிட்டு பார்த்தாச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் நேரிட்டு பார்க்கணுன்னு என்னுடைய ஆசை. வரும்போது கன்னியாகுமரி சைடு வரும்போதெல்லாம் பாருங்கள், இந்த ஏரியாவை பார்த்து கண்ட ரசிகங்கள் கண்ட ரசிகர் நேச்சுரலாக யாரெல்லாம் இந்த ஏரியாவில் இதெல்லாம் பார்த்தீங்களோ அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அப்புறமா இங்கே வந்து கிளைமேட் என்ன ரேஞ்சில் இருக்குன்னா ரொம்ப ஹீட்டு, ரொம்ப சூடான ஒரு கிளைமேட்டில் இருக்குது இந்த ஏரியா அன்னைக்கு. உங்கள் ஏரியாவில் என்ன கிளைமேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஏரியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய வார்த்தைகளால் ஒரு கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்கிறது இல்லை அழகு இல்லாமல் இருக்கிறன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் விடுங்கள். உங்களுக்காக நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து போடியும். இதை வந்து நீங்கள் பார்த்து ரசித்து மற்றவங்களுக்கு நம்முடைய சேனலை பற்றி விரிவாக பேசுங்கள். நன்றி, வணக்கம்.